அப்போ நீ பெண்களை பற்றின பார்வை, உன்னோட பார்வை என்ன மாதிரியான பார்வை? சட்டம் என்ன சொல்லுது? பாலியல் தொழிலாளியாகவே இருந்தாலுமே நீ வந்து அவங்களுடைய சம்மதம் இல்லாமல் நீ தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம். இன்னைக்கு சீமான் கட்சியை சேர்ந்தவர்களுடைய கமெண்ட்ஸுங்கிறதே அருவருக்கத்தக்க வகையில தான் இருக்குது. அப்போ இப்படி ஒரு தலைவர் இருந்தால் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். இதெல்லாம் இவர் வந்து அரசியலில் இருக்கிறதே முதல்ல அரசியலுக்கு அசிங்கம் அப்படிங்கிற ரீதியில தான் யோசிக்க தோணுது. ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேசியிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குள்ளானது. அவர் பேசுனதுன்னு பார்த்தீங்கன்னா, வயசுக்கு வந்த பிள்ளைய நான் என்னவோ குச்சிக்குள்ளே இருந்து கடத்திட்டு போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிச்சிட்டாங்க மாதிரி கதறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன் அதாவது பெண்கள் வரு அப்படின்னு வரும்போது ஒரு பெண்ணை வந்து நீ இந்த மாதிரி யோசிக்கிறதே எந்த வகையான ஒரு விஷயம்? நீ ஒரு தலைவர், அதாவது க குச்சிக்குள்ளே இருக்க பொண்ணு தான் பொண்ணா, மற்றவங்க பெண் இல்லையா? அப்போ நீ பெண்களை பற்றின பார்வை, உன்னோட பார்வை என்ன மாதிரியான பார்வை? நீ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டி கொடுத்துருக்கிற சூழல் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா சுற்றி பெண்கள் இருக்காங்க. சுற்றி பெண்களை வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பேட்டி கொடுக்குற. அப்போ அந்த பெண்களோட நிலைமை என்ன? உன்னை சுற்றி இருக்கிற பெண்களோட நிலைமை என்ன? இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சீமான் பேசும்போதும் அப்படிதான் அவங்கள வந்து வள வளசரவாக்கம் காவல் நிலைய வாசலில் வச்சு வந்து சொன்னது, என் என் மனைவி வந்து கேட்டாங்க, உனக்கு இந்த இவ்வளோ விட்டால் வேற பொண்ணு கிடைக்கலையா அப்படின்னு. அப்போ நீ வந்து பெண்களை எப்படி நினைக்கிற? பெண்கள்னா வெறும் ஆபா, அதாவது போகப்பொருள் அப்படிங்கிறது தான் உன் பார்வையா? நீ வந்து பெண்களுக்கு ஐம்பது சதவீதமான இடஒதுக்கீடு எங்கள் கட்சிக்குள்ள அப்படிங்கிறத நீ எப்படி வந்து சொல், நீங்கள் சொல்கிறது ஒன்று, நடந்துக்கிற விதங்கிறது ஒன்று இருக்குது. அதே பேட்டியிலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வார்த்தையும் விட்டுருந்தார். நான் என்னவோ வந்து கல்லூரி பெண்ணை வந்து அவங்க சம்மதமே இல்லாமல் கடத்திட்டு போய் கற்பழிச்சிட்டேன்ற மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ பெண்கள் அப்படின்னு வரும்போது நீ கல்லூரி பெண்கிற, சின்ன பொண்ணுங்கிற, அப்போ ஒரு சட்டம் என்ன சொல்லுது? பாலியல் தொழிலாளியாகவே இருந்தாலுமே நீ வந்து அவங்களுடைய சம்மதம் இல்லாமல் நீ தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம் இன்னைக்கு. ஆனால் நீ வந்து நான் வந்து என்ன ஏற்கனவே அவங்க வந்து வெர்ஜினா வெர்ஜினா இருந்த இல்லாத ஒரு பொண்ணை வந்து நான் வந்து இருந்த அவங்கள வந்து அவங்களோட இருந்தது தப்பா அப்படின்ற கேள்வி கேட்குற. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி கூட வாழ்ந்து இன்னைக்கு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கன்றது தான் விஷயம். அவங்களும் தொடர் போராட்டம் நடத்துகிறாங்க, சட்ட போராட்டம். நாமளும் வந்து இது இந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவர் இருந்தால் இவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்களுடைய லட்சணம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு வலைதளத்தை திறந்தாலுமே அவங்க வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னாலே அதுலேயும் இந்த Seeman கட்சியை சேர்ந்தவர்களுடைய கமெண்ட்ஸுங்கிறதே அருவருக்கத்தக்க வகையில தான் இருக்குது. அப்ப இப்படி ஒரு தலைவர் இருந்தா இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். இந்த மாதிரியான தலைவர்களுடைய கட்சியை முதல்ல வந்து தடை செய்யணும். இவரை வந்து உடனடியாக வந்து என்னை கேட்டால் கோர்ட்டே வந்து முன் வந்து இவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களே வந்து இந்த வழக்கில் இருந்து பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்க கொடுத்த வாக்குமூலங்கள் ஆதாரங்களை வச்சு இன்னைக்கு கோர்ட்டு வந்து இந்த வழக்கை வந்து கையில் எடுத்து அதை வந்து அவரை வந்து ஆஜராக சொல்லி சம்மன் சொல்லியிருக்காங்க. அவர் ஆஜராகலை, சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது. இதே தான் நம்ம இப்போ மறுபடியும் நாங்கள் எங்களை மாதிரி அமைப்புகளும் பெண்களும் வந்து நேற்றுல இருந்து இந்த பேட்டியை பார்த்ததுலேருந்து உண்மையிலேயே வந்து இப்படி ஒரு அரசியல் அசிங்கம், இதெல்லாம் இவர் வந்து அரசியலில் இருக்கிறதே முதல்ல அரசியலுக்கு அசிங்கம் அப்படிங்கிற ரீதியில தான் யோசிக்க தோணுது. பெண்கள் பாதுகாப்பை வழி பாதுகாப்புன்னு சொல்கிற இந்த அரசாங்கம் முதல்ல வந்து அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற ரீதியில் அவர் திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு கோர்ட்டு சம்மன் அனுப்பி கோர்ட்டு மூலமாக நீதிமன்றம் செய்யக்கூடிய வேலையை இவர் வந்து இவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக திசை திருப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கையும் நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து அனைத்து பெண்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இவருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பெண்கள் அமைப்புகளும் பெண்களும் இணைந்து நம்ம முதல்ல நடத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய இது.